தரங்கம்பாடியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தன் கைப்பட எழுதிய கடித நகலை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து த.வெ.க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமையை கண்டித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தன் கைப்பட எழுதிய கடிதத்தை தடையை மீறி விநியோகம் செய்ததால் கைது செய்யப்பட்ட தமிழக வெற்றிக் கழக பெண் நிர்வாகிகளை சந்திக்க சென்ற அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை போலீசார் டி நகரில் வைத்து கைது செய்துள்ளனர். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைதை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பேருந்து நிலையம் எதிரே த.வெ.க கட்சி நிர்வாகிகள் தமிழக காவல்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக தரங்கம்பாடி பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த பெண்களிடம் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தன் கைப்பட எழுதிய கடித நகலை விநியோகம் செய்தனர்.
இல்ல இல்ல பேப்பர்.